Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வச்சு நாம் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கீரை வடை தாங்க செய்ய போகிறோம். கீரை வடைக்கு தேவையான பொருட்களை தான் நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு வந்து நான் அரைக்கீரை எடுத்திருக்கேன். இப்போ நாம் பருப்பு முதல்ல ஊற வச்சிடலாம். பாருங்கள், இந்த கிண்ணத்தில் நான் 2 கிண்ணம் பருப்பு வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பருப்போட நாம் பருப்பை முதல்ல நாம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா நாம் ஊற போடணும். பாருங்கள், நாம் பருப்பை நல்லா வீணாக போயிடுங்க. இன்னும் ஒன் டைம் நான் கழுவி எடுத்துக்கிறேங்க. இந்த தண்ணியை நாம் தண்ணி கலந்து செடிகளுக்கு ஊற்றி விட்டுடலாம். காய்கறி கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இது எல்லாமே ஒரு மக்கு தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மக்கு தண்ணி அப்படின்ற அளவில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொண்டு போய் ஊற்றிடணும். இப்போ நாம் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியிலேயே இந்த காஞ்ச மிளகாவையும் நான் கழுவி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஒரு 8லேருந்து 9 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காரமாக இருந்தால் தான், கீரை சேர்க்குறதுனால நம்ம கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கிறோம். இந்த பூண்டையும் நாம் இந்த தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதையும் நாம் இதில் ஊற வச்சுக்கலாம். அடுத்தது இதெல்லாம் நான் ஏற்கனவே மஞ்சள் உப்பு போட்டு கழுவுன பச்சை மிளகா தாங்க இதெல்லாம். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி நல்லா சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதோடு நாம் சோம்பையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்க போகிறோங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது ஊற வச்ச எல்லா பொருட்களையும் நாம் மூடி வச்சிடலாம். எனக்கு இந்த மாதிரி கையில் வச்சு கட் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்துருவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு கட் பண்ணுறது. இது வந்து அருவாமனையில் வந்து நாங்கள் வந்து கீரை கட் பண்ணுற முறை வந்து அருவாமனையில் வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணுவோம். இப்போ நான் அந்த மெத்தடில் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். கீரை இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச முறை வந்து இந்த முறை தான் எனக்கு. இந்த மாதிரி கட் பண்ணுறது ஓகேங்களா. தண்டு கீரையெல்லாம் நாங்கள் இப்படி தாங்க கட் பண்ணுவோம். இந்த மாதிரி கீரையை வந்து நாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, காம்பு எடுத்து போடணும். அப்போ தான் நல்லா ஊறும். இதை பார்த்திங்கன்னா நல்லா ஊறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் நாம் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா வந்து நாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து போடணுங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி எல்லா பருப்பையும் நாம் மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாம் கீரையை வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே இது மஞ்சத்தூள் போட்டு நாம் கழுவி எடுத்த கீரை தான். பாருங்க, எடுத்து நம்ம அரைச்சி வச்ச அந்த கடலை மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எனக்கு அதிகமாக பழக்கமாகி போச்சு. நான் இதுக்கு வந்து சின்ன சைஸில் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கேன்.
இப்போ இதை எடுத்து நான் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இப்போ பச்சை மிளகாவை ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம காஞ்ச மிளகா போட்டதுனால காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காரமாக இருக்கும். வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்காக போட்டுக்கிறேன் நான் இதை. கடலைப்பருப்பு வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து வடைக்கு அரைக்கும் போது கொஞ்சம் முழு பருப்பையும் கொஞ்சமாக நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு வடை வந்து நம்ம பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் சாப்பிடும்போது. நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சமைச்சாதான் அந்த சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் வடைக்கு அரைச்சிட்டு வந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கீரை சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பொடி பொடியாக தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருங்க. பச்சை மிளகாய் இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நாம் பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் முழு சோம்பு இருக்கு இல்லையா, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து அதை பாருங்கள், இவ்வளோ தான். கொஞ்சமாக எடுத்து இந்த பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்ஜி பெருங்காய தூள் கண்டிப்பாக போடணுங்க. நமக்கு இந்த கலவை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பெருங்காயம் நல்லா நமக்கு கரைஞ்சி வரணும். பூண்டு வந்து கண்டிப்பாக நம்ம இதில் வந்து கொடுத்தா தான் நமக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இங்கே நாம் கீரை வடைக்கு தேவையான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் சொன்னது வந்து கொஞ்சமாக முழுசாக வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு அதில் போட்டுக்கோங்க. நமக்கு ரொம்ப நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் கையிலே போட்டுருவாங்க. நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பேப்பர் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நல்லா வந்து நீங்கள் பெருசாக போடணுன்னா பெருசாக போடுங்க. எனக்கு இந்த அளவு போதுமானது. நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இங்க பாருங்க, நான் எப்படி பண்ணுறேன்னு கை வச்சு தாங்க தட்டுறேன். மாதிரி என்னோடய கைக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாகவும் வேண்டாம், நமக்கு ரொம்ப பெருசு பெருசாகவும் வேண்டாம். ஓகேங்களா? நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன் முதல்ல. ஓகேங்களா? இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ நம்மளோட வடை வந்துட்டு வெந்துட்டுருக்கு. நான் வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி நாம் முன்னாடியே நாம் எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்மளால் பண்ண முடியும். பாரம்பரிய உணவுகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். பெரியவங்களை ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. நாமளும் கொஞ்சம் வெளியில் வேலைக்கு போயிட்டு வரவங்க கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய வடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari sinehithi.